வணக்கம்
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு ஆசிரியர் தலையங்கம். இன்றைக்கும் யாரோ தான் கருத்து சொல்லி சரியோ.
யாரோ
அமைதியின் உண்மை சுரூபம் மனதிலிருந்து வெளிப்படும் போது அன்பின் உணர்வும் தானே வெளிப்படும்.
அடிக்கடி சொல்கிறவர் ஆசிரியர்.
அன்பு அன்பன்று சாகிற என்ன நடக்க போ, அன்பு இல்லாம போச்சு ஆசிரியருக்கு. திருக்கோணேஸ்வர புனரமைப்பு திருவாய் மலர்ந்த பிரதமர் மோடி அவர்கள். திருக்கோணேஸ்வர சிவபெருமான் அவரருளே மோடியின் மனசில் உட்புகுந்தாரோ தெரியவில்லை.
இந்தியா வந்து இலங்கையில் அந்த கோயில்கள் அமைக்கிறதுக்கு நிறைய உதவி செய்கிறார்
ஓ, அவங்க இந்த பாரத என்னடாப்பா அந்த கட்சி, அவங்க மதவாத கட்சிகள் தானே, பாஜக மதவாதம், மதங்களை வடிவா செய்வினும்.
பாஜக.
சரி, அப்போ எங்கள்கிட்ட சிவபெருமானுக்கும் ஒரு
நிறைய ஏற்கனவே நிறைய இப்போ இங்கால வடக்குலேயே நிறைய கோயில்களுக்கு அவங்க உதவி செய்கிறாங்க.
உதவி செய்திருக்காங்க. இனி எல்லா கோயில்களுக்கும் மத இதுகளுக்கு எல்லாம் உதவி செய்கிறேன்னு சொல்லி இருக்கிறாங்க.
மற்ற இதெல்லாம் பூட்ட போகிறாங்க மதஸ்தலங்களுக்கு
சூரிய சோழர்.
சோழ பூட்ட போகிறாங்க.
அப்போ எங்களுக்கு கூப்பிடுவாங்களோ எங்கள்கிட்ட கோயில்களுக்கும்?
சம்பூரில் 500 ஏக்கருக்கு மேலே செய்ய போகிறாங்களாம்.
ஓ, செய்ய போகிறாங்களாம்.
என்ன அந்த
செய்து போட்டு மற்ற எங்கள்கிட்ட கோயில்களுக்கும் கொடுத்தா யாழ்ப்பாணத்தில் பல கோயில்களுக்கு கரண்ட் காசு வராது.
ஏதோ சரி
இதை செய்தா சரி, சொன்னது மட்டுமல்ல செயல்லையும் காட்டணும்.
சூரிய இதுக்கு வந்தால் நல்ல நல்லா அதனாலேயும் இது பக்க விளைவுகளும் இருக்குன்னு தான்.
சூரியன் தானே இருக்காம.
ஏனென்றால் அந்த இதை வந்து கீழே விடணுமாம். எங்கண்ட சூரிய இது இருக்குது தானே, ஓ
கதிரே ஓ பூமியில் விடணும்.
இது பிடிச்சிடலாம், பிடிக்குதாமண்டா அது ஒரு பிரச்சனை.
இப்படி பார்த்தா என்னடா செய்கிறது? சும்மா முந்தின வாழ்க்கைக்கு ஈடு இல்லை, இனி அந்த வாழ்க்கையை பற்றி கதைக்க இயலாது, அடிப்பானுவள்.
ம்
ஆனால் அந்த வாழ்க்கை இனி இப்போ எல்லாம் மாறி போச்சு தானே. அப்போ நாங்கள் என்னத்தை கத்தியும் ஒன்றும் நடக்காது. திருகோணேஸ்வர புனரமைப்பு திருவாய் மலர்ந்த பிரதமர் மோடி, இலங்கையின் ஆதிக்குடிகள் தமிழர்கள் என்பது மறக்க முடியாத உண்மை. நாங்கள் தான் சொல்கிறோம், நாங்களே சொல்ல வேண்டியா, நாங்களே சொல்லி கொண்டிருக்க வேண்டியா.
ம் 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 ம்
என்ன, இலங்கையை ராவணேஸ்வரன் ஆட்சி செய்தான் என்பதற்கு போதிய ஆதாரங்கள் உண்டு. அதில் மிகவும் உன்னதமான சான்று திருகோணமலை திருக்கோணேஸ்வரம் ஆலயமும் கன்னியா வெண்ணுருட்டு என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. கன்னியா வெண்ணுருட்டே தாங்கள் என்று போட்டாங்க இவங்கள். இதில் சிவபக்தனாகிய இலங்கை வேந்தன் ராவணேஸ்வரன் அமைத்த திருக்கோணேஸ்வரம் காலத்தால் முந்திய பாடல் பெற்ற திருத்தலம்.
ம் அந்த காலத்திலே பாட படிக்கிறாங்க.
திருகேச்சரத்தானே என்று முடியும் என்கிற தேவாரங்கள் இல்லையே.
ம்
இதில் சிவபக்தனாகிய இலங்கை வேந்தன் ராவணேஸ்வரன் அமைத்த திருவோணேஸ்வரர் காலத்தால் முந்திய பாடல் பெற்ற திருத்தலம். எனினும் திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தை புனரமைப்பு செய்வதில் தொல்லியல் திணைக்களம் செய்கின்ற நிட்டூரம் சொல்லமாளா.
ம் இங்கே பாருங்க,
அவங்கள் செய்கிற துன்பமோ துயரமோ ஐயோ தாங்கலாதப்பாங்களாலே
இங்கே சொல்ல. ஆனால் என்ன செய்தாலும் கடைசி கட்டத்தில் வந்து என்ன ஒன்றும் செய்யல. அதுதானே போய் வந்தால் செய் கட்டுங்கண்டா கட்டத்தானே வேணும்.
ஒன்றும் செய்யலாது. காட்டத்தான் வேணும். அங்கு பௌத்த ஆதிக்கத்தை ஏற்படுத்திவிட வேண்டும் என்பதிலும் ஆலயத்தின் வளாகத்தில் சிங்களவர்கள் வியாபார நிலையங்களை நடத்துவதற்கு உதவும் பொருட்டு தொல்லியல் திணைக்களம் பல்வேறு இடைஞ்சல்களை திருக்கோணேஸ்வரர் ஆலயத்திற்கு ஏற்படுத்தி வருகிறது.
நாங்கள் வியாபாரம் செய்கிறதுக்கும்.
ஓ, இந்நிலையில் தமிழ் மக்களின் வரலாற்று பொக்கிஷமாக இருக்கக்கூடிய ராமாயண காலத்து திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தை இந்திய மத்திய அரசு புனரமைப்பு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை அகில இலங்கை இந்து மாமன்றம் சார்பில் அதன் இணைத் தலைவர் கலாநிதி ஆர்.
ம்
திருமுருகன் அவர்களும் ஆலய பரிபாலன சபையும் இந்திய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் கூறியிருந்தார். அப்போ வந்தோம் இல்லைங்க வரைக்கும் கேட்டிருக்கிறார். யார் எங்கள்ட ஆறு திருமுருகன் ஐயா கேட்டவர். அப்போ சரி, அவர் கொஞ்சம் விடாப்பிடியா நிற்கிறார், நான் செய்யதை முடிக்கணும்.
ம்
அதன் பயனாக திருக்கோணேஸ்வரர் ஆலய புனரமைப்புக்கு நிதி வழங்கப்படும் என இலங்கைக்கு வருகை தந்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி அப்போ சீதாராமன் அம்மா போய் சொல்லியிருக்கிறான், எப்படியெல்லாம் பிரச்சனை ஐயா, நீங்கள் செய்யாட்டி பிரச்சனை வரும், அவ எங்களை கேட்கிறேன் பார்த்து கொண்டு அவர் ஞாபகம் வந்து செஞ்சு போட்டார்.
சொல்லியிருக்கிறான், பார்த்து செய்யுங்க.
என்ன அவர்கள் அறிவித்திருப்பது மிகுந்த மன ஆறுதலை தருகிறது.
ம்
அரசியல் பெரிய விளையாட்டு என்னடா போய் சொல்லி போடணும், என்ன மாறிக்கிற மறந்து போனாலும் பிரச்சனை.
வாங்க வாங்க.
அதேவேளை பிரதமர் மோடி அவர்கள் திருக்கோணேஸ்வரர் ஆலயத்துக்கு சென்று அங்கு வழிபாடுகளை நடத்துவதுடன் ஆலய புனரமைப்புக்கான திருப்பணியையும் அவர் ஆரம்பித்து வைப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தன.
ம்
எனினும் இந்திய பிரதமர் மோடி திருகோணமலைக்கு செல்வது பாதுகாப்பானது அல்ல என இலங்கை அரசாங்கம் அறிவித்ததன் பிரகாரம் பிரதமர் மோடி அவர்கள் திருகோணேஸ்வரம் ஆலயத்துக்கு செல்ல முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. அங்கு சூரத்தோட ரெண்டு சிவபெருமான் பயம் குத்தி குத்தி ஏன்டா
என்ன விஷயங்கள் இருக்கு அதுக்குள்ள.
இருந்தும் திருக்கோணேஸ்வரர் ஆலய புனரமைப்புக்கு இந்தியா நிதி வழங்கும் என பிரதமர் மோடி இலங்கையில் வைத்து திருவாய் மலர்ந்தருளியதன் மூலம் எங்கள் தமிழ் மக்களின் வரலாற்று பொக்கிஷமாகிய திருக்கோணேஸ்வரர் உரியவாறு பாதுகாக்கப்படும் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. அந்த திருகோணேஸ்வரத்துக்கு போ குரங்கு தொழில்னா பெரியது இல்லை, எல்லாம் பறிச்சு சாப்பிடுது ஆக்கள்கிட்ட. என்ன ஓ ஓ மூணு ரெண்டே போட்டாரு போறாரு 3 நாள் 3 நாள்.
3 நாள் விஜயம் இல்லை இருக்குது, ஒரு நாள் விஜயம் அவர் நிற்பார் தானே என்ன?
ஓ எல்லாவற்றுக்கும் மேலாக பிரதமர் மோடியின் இலங்கை வருகை தமிழ் மக்களின் அபிலாசைகளையும் நிறைவேற்றும் என்று பெரு நம்பிக்கையோடு நாம் தமிழ் மக்கள் காத்திருக்கின்றனர். எங்கண்ட வேலையே தானே காத்திருப்போம், நம்பிக்கை பார்ப்போம், வெயிட் அண்ட் சி என்றது இதுதான் எங்கண்ட வேலையே. இப்படியே இருந்து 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 இப்போ 70ஆம் ஆண்டிலிருந்து இருக்கிறோம் ஐயா, என்ன செய்கிறோம் எல்லாம் பார்ப்போம். இங்கே தமிழ் தலைவர்கள் கதைத்திருக்கிறார்கள் என்று ஒரு சந்தோஷத்தில் இருப்போம்.
ம்
தமிழ் தலைவர்கள் என்ன கதைச்சார்கள்னு தெரியல, கதைச்சு இருக்கிறோம்னு சொல்லுவோம். இன்னும் நடக்கட்டும் என்ன, நாங்கள் காத்திருப்போம் காத்திருப்போம், எதிர்பார்த்திருப்போம், என்ன சொல்ல போகிறார்கள் என்பதை பார்த்திருப்போம். நாங்கள் விடைபெறுவோம்.
விடைபெறுவோம் என்ன?
ஆசிய தலையங்கத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.